வணக்கம். ஜோதிடத்தில் ராசி மற்றும் லக்னம் இரண்டும் ஒருவரின் வாழ்க்கையை கணிப்பதற்கு மிக முக்கியமான அம்சங்கள். ஒரு ஜாதகத்தில் லக்னம் என்பது உயிருக்கும் ராசி என்பது உடலுக்கும் ஒப்பிடப்படுகிறது. நாம் பிறக்கும் நேரத்தில் கிழக்கு அடிவானத்தில் எந்த ராசி உதயமாகிறதோ அதுவே நம்முடைய லக்னம். இது ஒவ்வொரு 2 மணி நேரத்திற்கும் ஒருமுறை மாறிக்கொண்டே இருக்கும். ஒரு நாளில் 12 லக்னங்கள் மாறிவரும். அதனால் லக்னம் என்பது மிக துல்லியமான தகவல்களை கொடுக்கக்கூடியது. இது ஒருவரின் குணநலன்கள், உடல் அமைப்பு, மனோபலம், செயல்பாடு, ஆயுள், எதிர்காலம் போன்ற பல விஷயங்களை நிர்ணயிக்கிறது. ராசி என்பது நாம் பிறக்கும் நேரத்தில் சந்திரன் எந்த ராசியில் இருக்கிறாரோ அதுவே நமது ராசியாகும். ஒரு ராசியில் சந்திரன் சுமார் 2.25 நாட்கள் இருப்பார். சந்திரன் மனதின் காரகனாக கருதப்படுவதால் ராசி ஒருவரின் மனநிலை, எண்ண ஓட்டங்கள், உணர்வுகள் ஆகியவற்றைக் குறிக்கும். தொலைக்காட்சிகளிலும் பொதுவான பஞ்சாங்கங்களிலும் சொல்லப்படும் தினசரி ராசி பலன்கள் பொதுவாக இந்த ராசியை அடிப்படையாக கொண்டே கணிக்கப்படுகின்றன. ஜோதிடப்படி லக்னம்தான் ஒருவரின் ஆளுமை திறன், சிந்தனை, செயல்கள் மற்றும் அதிர்ஷ்டம் போன்ற முழு வாழ்க்கை நிகழ்வுகளுக்கும் ஆதாரமாக அமைகிறது. ராசி என்பது லக்னத்திற்கு துணை செய்யும் ஒரு அமைப்பு மட்டுமே. ஒருவருக்கு லக்னமும் ராசியும் பலமாக இருந்தால் அவருடைய வாழ்க்கை சிறப்பானதாக அமையும். லக்னம் மற்றும் ராசியின் அதிபதிகள் ஜாதகத்தில் எந்த நிலையில் இருக்கிறார்கள் என்பதை பொறுத்து ஒருவரின் வாழ்வில் ஏற்படும் பலன்கள் மாறுபடும். உதாரணத்திற்கு, ஒரு கிரகம் லக்னப்படி கெட்ட பலனை தருவதாக இருந்தாலும் ராசிப்படி அது யோகமான கிரகமாக இருந்தால் கெடுபலன்கள் குறையும். எனவே ஒரு ஜாதக பலனை முழுமையாகவும் துல்லியமாகவும் அறிய லக்னம் மற்றும் ராசி இரண்டையும் இணைத்து பார்ப்பது அவசியம். இப்போது 12 லக்னம் மற்றும் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரி, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை நட்சத்திரத்தின் முதல் பாதத்தில் பிறந்தவர்கள் மேஷ ராசியினர். மேஷ லக்னத்தில் பிறந்தவர்களுக்கும் மேஷ ராசியினருக்கும் பொதுவான குணநலன்கள் சில உள்ளன. இவர்களுக்கு செவ்வாய் பகவான் அதிபதியாக இருப்பதால் இந்த ராசி மற்றும் லக்னக்காரர்கள் இயல்பாகவே துணிச்சல் மிக்கவர்களாகவும் தலைமை பண்பு கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். எந்த ஒரு செயலிலும் ஒரு புதிய பாதையை உருவாக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்கள்.
சவால்களைக் கண்டு அஞ்சாமல் அவற்றை எதிர்கொண்டு வெற்றி பெற வேண்டும் என்ற ஆர்வம் இவர்களுக்கு இயல்பாகவே உண்டு. இவர்கள் தன்னம்பிக்கை நிறைந்தவர்கள். எந்த சூழ்நிலையிலும் மனம் தளராமல் தாங்கள் எடுத்த காரியத்தில் வெற்றி பெறும் வரை போராடும் குணம் கொண்டவர்கள். சில சமயங்களில் இவர்கள் பிடிவாதமாக தோன்றினாலும் அது இவர்களின் உறுதிப்பாட்டையே குறிக்கிறது. குடும்பத்தை பொறுத்தவரை மேஷ ராசி மற்றும் லக்னக்காரர்கள் தங்கள் குடும்பத்தின் மீது அதீத பாசம் கொண்டவர்களாக இருப்பார்கள். குடும்ப உறுப்பினர்களை பாதுகாப்பதில் மிகுந்த ஆர்வம் காட்டுவார்கள். இவர்களுக்கு குடும்பம் என்பது ஒரு கோட்டை போன்றது. அங்கு எந்த ஒரு அச்சுறுத்தலையும் அனுமதிக்க மாட்டார்கள். தங்கள் அன்புக்குரியவர்களுக்காக எதையும் செய்ய தயங்க மாட்டார்கள். எந்த தியாகத்தையும் செய்ய முன்வருவார்கள். சில சமயங்களில் இவர்களின் தலைமை பண்பு குடும்பத்திலும் வெளிப்படும். குடும்ப முடிவுகளில் இவர்களின் பங்கு முக்கியமானதாக இருக்கும். தங்கள் கருத்துக்களுக்கு மதிப்பு அளிக்கப்பட வேண்டும் என்று எதிர்பார்ப்பார்கள். குடும்பத்தில் ஏற்படும் பிரச்சனைகளை தீர்ப்பதில் இவர்கள் தீவிரமாக ஈடுபடுவார்கள். மேலும் தங்கள் குடும்ப உறுப்பினர்கள் சிறப்பாக வாழ வேண்டும் என்று விரும்புவார்கள். இவர்களுக்கு உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள். தொழில் அல்லது வியாபாரத்தை பொறுத்தவரை மேஷ ராசி மற்றும் லக்னக்காரர்கள் புதிய முயற்சிகளை மேற்கொள்வதில் தயக்கம் காட்ட மாட்டார்கள். சவால்களை எதிர்கொள்வதில் ஆர்வம் காட்டுவார்கள். இவர்களுக்கு தலைமை பொறுப்பு என்பது இயல்பாகவே வந்துவிடும். எந்தவொரு வியாபாரத்திலும் புதுமைகளை புகுத்தி அதை வெற்றியடையச் செய்ய வேண்டும் என்ற ஆர்வம் இவர்களுக்கு உண்டு. போட்டி நிறைந்த துறைகளில் இவர்கள் சிறப்பாக செயல்படுவார்கள். ஏனெனில் போட்டி என்பது இவர்களுக்கு ஒரு தூண்டுதல். தங்களுக்கு ஒரு குறிக்கோளை நிர்ணயித்து அதை அடைய கடுமையாக உழைப்பார்கள். ரிஸ்க் எடுக்க தயங்காதவர்கள். ஆனால் அது கணக்கிடப்பட்ட ரிஸ்காக இருக்கும். தங்களின் கடின உழைப்பால் எந்த ஒரு தொழிலையும் உச்சத்திற்கு கொண்டு செல்லும் திறன் இவர்களுக்கு உண்டு. இவர்களுக்கு தலைமை பொறுப்பில் இருப்பது பிடித்தமான ஒன்று. வேலையைப் பொறுத்தவரை மேஷ ராசி மற்றும் லக்னக்காரர்கள் ஆற்றல் மிக்கவர்களாகவும் சுறுசுறுப்புடனும் செயல்படுவார்கள். இவர்கள் ஒரே இடத்தில் நிலையாக இருப்பதை விரும்ப மாட்டார்கள். எப்போதும் ஏதாவது புதிய காரியத்தில் ஈடுபட விரும்புவார்கள். புதிய திட்டங்களை முன்னெடுப்பதிலும் தலைமை பொறுப்பேற்பதிலும் ஆர்வம் காட்டுவார்கள். இவர்களுக்கு தன்னம்பிக்கை அதிகம் என்பதால் எந்த ஒரு வேலையையும் சிறப்பாக செய்து முடிப்பார்கள். இவர்கள் தங்களின் வேலையில் முழு ஈடுபாட்டுடன் செயல்படுவார்கள். அர்ப்பணிப்புடன் உழைப்பார்கள்.
இவர்களுக்கு கீழ் பணிபுரிபவர்கள் இவர்களை நேசிப்பார்கள். ஏனெனில் இவர்கள் தங்களின் குழுவினருக்கு நல்ல வழிகாட்டியாக இருப்பார்கள். ஆனால் சில நேரங்களில் ஆக்ரோஷமாக செயல்படலாம். இதனால் சக ஊழியர்களுடன் சிறு பிரச்சனைகள் ஏற்படலாம். அதே சமயம் இவர்கள் தங்களின் தவறை உணர்ந்தால் அதை ஏற்றுக்கொள்ளும் மனப்பான்மை கொண்டவர்கள். நிதிநிலையை பொறுத்தவரை மேஷ ராசி மற்றும் லக்னக்காரர்கள் பண விஷயத்தில் தைரியமாக முடிவெடுப்பார்கள். முதலீடுகளை செய்வதில் ஆர்வம் காட்டுவார்கள். ரிஸ்க் நிறைந்த முதலீடுகளையும் மேற்கொள்வார்கள். ஏனெனில் அதில் அதிக லாபம் ஈட்ட முடியும் என்று நம்புவார்கள். பணத்தை ஈட்டுவதிலும் சேமிப்பதிலும் கவனம் செலுத்துவார்கள். இவர்கள் தங்கள் உழைப்பால் செல்வத்தைச் சேர்ப்பவர்கள். ஆனால் சில சமயங்களில் செலவுகளிலும் தயக்கம் காட்ட மாட்டார்கள். அவசர முடிவுகளால் நிதி இழப்புகளை சந்திக்க நேரிடலாம். எனவே நிதி விஷயத்தில் நிதானமாக செயல்படுவது அவசியம். இருப்பினும் இவர்களுக்கு மீண்டும் பணத்தை ஈட்டும் திறன் உண்டு. சவால்களை எதிர்கொண்டு நிதி சிக்கல்களில் இருந்து மீண்டு வரும் ஆற்றல் இவர்களுக்கு உண்டு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மேஷ ராசி மற்றும் லக்னக்காரர்கள் பொதுவாக நல்ல ஆரோக்கியத்துடன் இருப்பார்கள். இவர்களுக்கு உடல் உழைப்பு மற்றும் சுறுசுறுப்பு மிகவும் அவசியம். ஆனால் அதிக உழைப்பு மற்றும் மன அழுத்தம் காரணமாக சில நேரங்களில் சோர்வடையலாம். தலைவலி, காய்ச்சல், தசைகளில் வலி போன்ற பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. இவர்களுக்கு கோபம் அதிகம் என்பதால் அது இரத்த அழுத்தத்தை அதிகரிக்க வழிவகுக்கும். எனவே கோபத்தை கட்டுப்படுத்துவது இவர்களின் ஆரோக்கியத்திற்கு மிகவும் அவசியம். சரியான உணவுப் பழக்கத்தையும் உடற்பயிற்சியையும் மேற்கொள்வது இவர்களுக்கு மிகவும் அவசியம். தியானம் மற்றும் யோகா போன்ற பயிற்சிகள் இவர்களுக்கு மன அமைதியை தரும். குழந்தைகளைப் பொறுத்தவரை மேஷ ராசி மற்றும் லக்னக்காரர்கள் தங்கள் குழந்தைகளிடம் அன்பாகவும் கண்டிப்புடனும் இருப்பார்கள். தங்கள் குழந்தைகள் தைரியமாகவும் சுதந்திரமாகவும் வளர வேண்டும் என்று விரும்புவார்கள். அவர்களுக்கு நல்ல வழிகாட்டியாகவும் உந்து சக்தியாகவும் செயல்படுவார்கள். குழந்தைகளுடன் விளையாடுவதிலும் அவர்களை புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ள ஊக்குவிப்பதிலும் ஆர்வம் காட்டுவார்கள். தங்கள் குழந்தைகள் திறமையானவர்களாகவும் தன்னம்பிக்கை கொண்டவர்களாகவும் வளர வேண்டும் என்று விரும்புவார்கள். குழந்தைகள் தவறு செய்தால் உடனே அதை சுட்டிக்காட்டி திருத்துவார்கள். அதே சமயம் குழந்தைகளின் திறமைகளை அடையாளம் கண்டு அவர்களை ஊக்குவிப்பதில் முக்கிய பங்காற்றுவார்கள்.
பயணத்தை பொறுத்தவரை மேஷ ராசி மற்றும் லக்னக்காரர்கள் சாகச பயணங்களை மேற்கொள்வதில் ஆர்வம் காட்டுவார்கள். புதிய இடங்களை ஆராய்வதிலும் சவாலான பயணங்களை மேற்கொள்வதிலும் ஆர்வம் காட்டுவார்கள். இவர்களுக்கு பயணம் என்பது புதிய அனுபவங்களை பெறுவதற்கான ஒரு வாய்ப்பு. வரலாற்று சிறப்புமிக்க இடங்கள், மலைப்பிரதேசங்கள், வனவிலங்கு சரணாலயங்கள் போன்ற இடங்களுக்கு செல்ல விரும்புவார்கள். சில சமயங்களில் திட்டமிடப்படாத பயணங்களை மேற்கொள்ளவும் தயங்க மாட்டார்கள். இவர்களுக்கு அடிக்கடி பயணம் செய்ய வேண்டும் என்ற ஆர்வம் இருக்கும். அது இவர்களுக்கு ஒரு மனநிறைவை தரும். பயணம் இவர்களுக்கு புதிய உத்வேகத்தையும் ஆற்றலையும் கொடுக்கும். முடிவாக மேஷ ராசி மற்றும் லக்னக்காரர்கள் துணிச்சல், தலைமை பண்பு, ஆற்றல், தன்னம்பிக்கை கொண்டவர்களாக இருப்பார்கள். இவர்கள் தங்கள் வாழ்வில் சவால்களை எதிர்கொண்டு வெற்றியை அடைவார்கள். சில சமயங்களில் இவர்களின் பிடிவாதம் மற்றும் அவசரம் பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். ஆனால் இவர்களின் நேர்மை மற்றும் உழைப்பு இவர்களுக்கு நல்ல எதிர்காலத்தை அமைத்துக் கொடுக்கும். இவர்கள் மற்றவர்களுக்கு ஒரு உந்து சக்தியாக திகழ்வார்கள். வாழ்வியல் எந்த ஒரு அம்சத்திலும் இவர்கள் தங்கள் முத்திரையை பதிக்க விரும்புவார்கள். தங்கள் கனவுகளை அடைய கடுமையாக உழைப்பார்கள். சமூகத்தில் ஒரு உயர்ந்த நிலையை அடைவார்கள். நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் 2 எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் 2 வேண்டும் என்றால் பாகம் 2 என்று டைப் செய்யவும். பெரும்பாலான நண்பர்கள் பாகம் 2 வேண்டும் என்றால் விரைவில் பாகம் 2 வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.